Hello
Hello hello
mister Mohammed Sharif,
ஆ sir சொல்லுங்கள்.
நான் Amudhakumar பேசுகிறேன், digital marketing trainer.
ஆ சொல்லுங்க சொல்லுங்கள் சார்.
உங்கள் டாக்குமெண்ட் ஆக்சஸ் இப்போ தான் கொடுத்தேன், ஆக்சஸ் கிராண்டட்.
சரிங்க சார்.
செக் பண்ணி பாருங்கள். ஏதாச்சும் டெக்னிக்கல் இஷ்யூஸ் இருக்குது, டாக்குமெண்ட் ஓப்பன் ஆகலைன்னா இதே நம்பரில் என்ன கான்டாக்ட் பண்ணுங்கள். சரியா?
சரிங்க சார், சரிங்க சார்.
ம்
இப்போ இப்போ தான் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். ஓப்பன் ஆகுது, யூடியூப் வீடியோ ஓப்பன் ஆகுது.
ஆகுதா? ஷூர், ஆல் the best. ஓகேங்களா? அதில் மொத்தம் டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் வீடியோஸ் இருக்குது.
ஆ
Right, take your own time to watch it.
சரிங்க sir.
எல்லா வீடியோவுமே பேசிக்ஸ் டு அட்வான்ஸ் வரைக்கும் இருக்கும். ஓகே, எனக்கு தெரிஞ்சு இந்த வீடியோஸை பார்த்து ஆஃபர் வாங்கினவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க.
சரிங்க சார்.
ரைட், அதனால் எவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கிறீங்களோ அதை பொறுத்து இருக்குது.
Sure sir, okay sir.
சரியா?
Sure sir, okay sir.
right.
ஏதாவது டவுட்னா உங்களுக்கு கால் பேக் பண்ணலாமா சார், இல்லை WhatsApp பண்ணலாமா சார்?
இல்லை, இந்த இந்த ஃபோர் நைன்டி நைனுக்கு நான் சப்போர்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணுறது இல்லை. ரைட், இது வந்து வீடியோ மெட்டீரியல் மட்டும்தான்.
சரிங்க சார். சரிங்க சார்.
சரிங்களா? அதனால் உங்களுக்கு மேக்ஸிமம் அந்த அந்த டவுட்ஸ் எல்லாம் ஒரு ஒரு கூகுள் சர்ச்லேயோ இல்லை ஒரு சாட் ஜிபிடிட்ட கேட்டாலோ உங்களுக்கு ஆன்சர் கிடைச்சிடும்.
ம்
ஓகேங்களா?
சரிங்க sir. Okay okay sir.
அதுக்கு ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு Complete depend பர்சனாக உருவாக்கக்கூடாதுங்கிறது தான் கோல்.
Okay sir.
இப்போ உங்களுக்கு ஒரு Ninety percent நான் அதை கொடுத்துட்றேன் இல்லையா, ரிமைனிங் டென் Percent explore பண்ணுங்க.
Okay okay. சரிங்க sir.
அந்த ஒரு இன்டென்ஷனில் அப்படி சொல்கிறது.
Sure sir, sure.
சரிங்களா? அது மீறி போக உங்களுக்கு நான் ரியல் டைமாக பண்ணும்பொழுது எனக்கு ஒரு மென்டர் வேணும் அப்படின்னா அதுக்கான பிளான்ஸ் ப்ரைஸிங் என்கிட்ட வேறு மாதிரி இருக்குது.
புரியுது புரியுது சார், புரியுது.
அது என்னோட யூடியூப் சேனலை பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
Okay sir. இப்போ என்னோட டவுட் என்னன்னா சார், இப்போ நம்ம அந்த கோர்ஸ் பண்ணாலுமே இந்த வந்து ஜாப்ஸ்க்காக இன்டர்ன்ஷிப் பண்ணால் தான் இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஜாப்ஸ் கிடைக்குமா, இல்லை நார்மலாக அப்ளை பண்ணலாமா சார்?
சரிங்களா? ஆ சொல்லுங்கள். ஆ என்னை பொறுத்த வரைக்கும் நாலேஜ் இருந்தாலேவும் நீங்கள் வந்து ஜாப்ஸ் வந்து போக ஆரம்பிச்சிடலாம்.
ம்
ஓகேங்களா?
ஓகே சார், ஓகே.
இப்போது கம்பெனிக்காரவங்களுக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் தெரிஞ்சவங்க நிறைய பேர் கிடைக்கிறது இல்லை.
கிடைக்கிறது இல்லை.
அவங்க தேடுறாங்க.
ஆ ஆ
கம்பெனிக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங்னா என்னன்னு தெரியல. இப்போது ஒரு அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வேலைக்கு போனோம்னா அங்கே ஒரு அக்கௌண்ட் சீனியர் இருப்பார், அவர் உங்களுக்கு இன்டர்வியூ வச்சு செலக்ட் பண்ணுவார்.
ம் ம். கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம் சார்.
புரியுதுங்களா? ஆனால் இங்கே அந்த அக்கௌண்ட்ஸ் சீனியர் வந்து இருக்கிற மாதிரி இங்கே டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் ஒரு சீனியர் அந்த கம்பெனியில் இருந்தால் தானே அவன் இன்டர்வியூ வச்சு எடுக்கிறதுக்கு.
கண்டிப்பாக.
அதனால் இன்றைக்கி நிறைய கம்பெனிஸில் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் சீனியர் இல்லை.
ம் நார்மலாக ஹெச்ஆர்னு தான் இருப்பாங்க. அவங்க யூடியூப்ஸை பார்த்துட்டு அதை பார்த்தா கொஷின்ஸு கேட்பாங்க.
இதை பற்றி தெரியாது. அப்போ உங்களோட பேசிக்ஸ் கேட்கும் போதே எல்லாத்துக்கும் நீங்கள் தான் பொறுப்புங்கிற மாதிரி தான் இருப்பாங்க.
ம்
இதுதான் இப்போ இருக்கக்கூடிய சினாரியோ.
ஓகே ஓகே ஓகே, புரியுது.
உங்களுக்கு எனக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் நாலேஜ் இருக்குது, அது எஸ்இஓவில் நாலேஜ் இருக்குங்கிறத ப்ரூவ் பண்ணணும்னா இந்த மாதிரி கோர்ஸில் கொடுக்குற கண்டென்ட் இருக்குல்ல, இதை கம்ப்ளீட்டாக கேதர் பண்ணிவிட்டு ஆன்லைனில் இருக்கக்கூடிய ஃப்ரீ சர்டிஃபிகேஷன்ஸ்லாம் எடுங்க.
சரிங்க சார். ம் ஆமாம் sir. Okay sir.
SEO certifications, அந்த LinkedIn certification, whatever it maybe, எது எதெல்லாம் ஆன்லைனில் ஃப்ரீயாக இருக்கோ அந்த Certifications எல்லாத்தையுமே ஆன்லைனில் ஃப்ரீயாக வந்து நீங்கள் உங்கள் நாலேஜை பயன்படுத்தி கிளியர் பண்ணிட்டே இருங்க.
Okay sir, okay sir. சரிங்க sir. Okay sir.
நீங்கள் ஒரு ப்ரூஃபுக்காக நான் சொல்கிறேன். ஏன்னா கூகுள் கிட்ட எஸ்இஓ சர்டிஃபிகேட்டுன்னு ஒன்று தனியாக கிடையாது.
Okay.
அதே மாதிரி கூகுளோடைய சர்டிஃபிகேஷன்ஸ் கூகுள் கிட்ட தான் கிடைக்குமே தவிர ஃபேஸ்புக்கில் கிடைக்காது.
ஆ okay sir.
இப்போ நீங்கள் SEO சம்மந்தப்பட்டதில் ஒரு ஆன்லைன் ஃப்ரீ பிளாட்ஃபார்ம் இருக்குன்னா அந்த ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் உங்கள் சர்டிஃபிகேஷனை நீங்கள் பண்ணுங்கள்.
Okay sir. Okay sir. சரிங்க சார்.
பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு ப்ரூஃப் வச்சுக்கோங்க. இப்போ என்னுடைய கோர்ஸ் நீங்கள் படிக்கிறீங்கன்னா என் கோர்ஸில் வரக்கூடிய சர்டிஃபிகேட்டு தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே. ஆமாம் சார்.
எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் Amudhakumar தான் படித்தேங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்காக.
ப்ரூஃப் ஆமாம்.
இப்போ நீங்கள் இந்த சர்டிஃபிகேட்டை கொடுக்கும் போதோ இல்லை உங்களுடைய ரெசியூமை வந்து ஒருத்தன்ட்ட காமிக்கும் போதோ அவங்க Amudhakumar படிச்சதுனால உடனே ஆஃபர் கொடுத்துட மாட்டாங்க.
கண்டிப்பாக.
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா என்னை பற்றி தெரிஞ்சவங்கன்னா உங்களை வேலிடேட் பண்ணுவாங்க.
ஆமாம்.
என்னை பற்றி தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா முதல் என் பேரை போய் கூகுளில் போய் இது யூடியூப்ல போட்டு பார்ப்பாங்க, இல்லை கூகுளில் போட்டு பார்ப்பாங்க.
கண்டிப்பாக.
அப்போ இவர் யார் ட்ரெயின் பண்ணுறதுன்னு பார்ப்பாங்க.
ஆமாம் சார்.
அப்போ என்னுடைய கிரெடிபிலிட்டி, என்னுடைய ஃபீட்பேக்கு, என்னுடைய இது வரைக்கும் இதெல்லாம் ரெப்புடேஷன் பார்க்கும்போது ஓகே இப்போ இந்த ட்ரெயினர் ட்ரெயின் பண்ணியிருக்காருன்னா நல்லா தான் இருக்கணுங்கிறது தான் அதோடைய ரிஃப்ளெக்ஷன்.
ம். ஆமாம், உங்களோட இதெல்லாம் பார்ப்பாங்க. ஆமாம், உங்கள் நாலேஜ் எல்லாம் செக் பண்ணுவாங்க. ம். Okay okay.
கரெக்டுங்களா? இப்போ எப்படி நீங்கள் ஐஐடியில் படிச்சீங்கன்னா ஓ இது ஐஐடியோட சர்டிஃபிகேட்டுங்கிறாங்கல்ல, அந்த அளவுக்குலாம் நம்ம சர்டிஃபிகேஷன் வேலிட் கிடையாது.
ஆமாம்.
but நாலேஜை பயன்படுத்தி நீங்கள் கூகுள் சர்டிஃபிகேஷன்ஸும் எடுக்கலாம், ரைட்?
Okay sir, okay sir.
பெரிய பெரிய you know leading branded certifications இருக்கு இல்லையா, அதுவும் எடுக்கலாம்.
Okay sir.
அப்போ உங்களுக்கு தேவை நாலேஜ். ஸோ யார் யாரெல்லாம் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்னால படிக்க முடியாதோ அவங்களுக்காக ஃபோர் நைன்டி நைனில் நான் நாலேஜாக கொடுத்துட்டேன்.
சரி சார். ஆமாம் சார், ஆமாம். நல்லா நல்லா ஐடியா சார்.
சரிங்களா?
Thanks, ரொம்ப ஹெல்ப் பண்ணுவீங்க. ரொம்ப thanks sir.
ஆமாங்க. உங்களுக்கு இது வந்து இனிஷியேஷனுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல அவேர்னஸ் கிடைச்சிருச்சுன்னா நீங்கள் ஏன் போய் பெரிய அமௌண்ட்லாம் செலவழிச்சு ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறீங்க?
சரிங்க சார்.
இப்போ நீங்கள் என் டயத்தை எடுக்கிறீங்க, எனக்கு நிறைய வேலை வாங்குறீங்கன்னா நான் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ஐநூறுரூவா சம்பளம் வாங்குவேன் தோராயமா.
ஆமாம் சார். ஆ.
இப்போ நான் ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபா வாங்கி கோர்ஸ் சொல்லி கொடுக்குற இடத்துல நான் ஒரு நாற்பத்தஞ்சு மணி நேரம் உங்களுக்கு நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன்.
ம். டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க.
அப்போ நாற்பத்தஞ்சு மணி நேரத்துக்கு தேவையான ஊதியம் தான் என்னோட இருபத்தஞ்சாயிரம் ரூபா கோர்ஸ் ஃபீஸ்.
ஓகே. ஆமாம்.
அப்போ இது வந்து செஞ்ச வேலைக்கு நான் கூலி வாங்கிக்கிறேன்.
இப்போ ஸ்மார்ட்டாக ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுறீங்க. ஆமாம்.
இதில் இந்த ஃபோர் நைன்டி நைன்ங்கிறது இப்போ உங்களுக்கு நான் ஆக்சஸ் கொடுக்குறது, உங்களுக்கு அந்த மெயின்டைன் பண்ணுறது, அதுக்கப்புறம் புது வீடியோஸ் இருந்துச்சுன்னா அந்த டாக்குமெண்ட்டில் அப்டேட் பண்ணுறது, அப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி கால் பண்ணி ஆக்சஸ் கொடுத்துருன்னு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு நான் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய டைம், இந்த கேப்பில் நீங்கள் இருக்கு, இதெல்லாம் சேர்த்து நான் ஒரு அரை மணி நேரம் கணக்கு வச்சுருக்கேன்.
ம். ஓகே. சரிங்க சார். Okay sir.
அந்த அரை மணி நேரத்துக்கான சம்பளம் தான் அந்த ஐநூறுரூவா.
அப்புறம் ஓகே சார். சார் இன்னொரு டவுட் சார் எனக்கு.
சொல்லுங்க சொல்லுங்க.
இப்போ நம்ம வந்து நம்ம இப்போ சப்போஸ் digital marketing career growth போகணும் அப்படின்னா நம்ம வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் SEO தான் சாப்டர் சூஸ் பண்ணலாமா, இல்லை எஸ்எம்எம் எஸ்இஎம் சூஸ் பண்ணலாமா சார்?
ம் இது வந்துங்க நம்மளுடைய டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஃபீல்டு வந்து மெடிசன் ஃபீல்டு மாதிரி.
ம். ம்.
நீங்கள் படிக்கும்போது எம்பிபிஎஸ் படிக்கலாம்,
சரிங்க சார்.
அது வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஓவரால் ஜென்ரலாக படிக்கிற மாதிரி, ஒரு ஜென்ரல் மெடிசன் மாதிரி.
ஆமாம் சார்.
அது பிறகு இப்போ நீங்கள் என்ட்ரி ஆகும்போது நான் ஒரு கார்டியாலஜிஸ்ட் ஆக போகிறேன்னு சொல்லிட்டு என்ட்ரி ஆகி கார்டியாலஜி படிச்சுட்டு அதுக்கப்புறம் பல்மனாலஜிக்கு போகிறது வேஸ்ட்டு, அதுக்கப்புறம் கைனகாலஜி போகிறது வேஸ்ட்டு.
சரிங்க. ம்.
அதே மாதிரி டிஜிட்டல் ஃபீல்டில் என்ட்ரு ஆகிறீங்கன்னா நீங்கள் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கிறப்ப எல்லாத்தையும் தான் படிப்பீங்க.
ஓகே ஓகே.
ஆமா.
உங்களுக்கு முத முத கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி எதுவோ அதுல தான் உங்க கேரியரை மேக்ஸிமம் உருவாக்குவீங்க. அப்போ உங்களுக்கு எஸ்இஓல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுன்னா உங்க கேரியர் ஃபுல்லா SEO எக்ஸிக்யூட்டிவ் அந்த ரேஞ்சில் போயிடும்.
ஓகே. ம்.
அந்த SEO வேலைக்கு போற ஒரு கம்பெனில உங்களுக்கு Google Ads பத்தியோ Facebook Ads பத்தியோ எதுவுமே செய்ய சொல்ல மாட்டாங்க.
ஆமா.
உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டியே கிடைக்காது.
ம்.
புரியுதுங்களா? ஹார்ட் டாக்டரா போன நீங்க லங்ஸை பத்தி என்னைக்கு படிக்க போறீங்க?
கண்டிப்பா.
எதுக்கு தேவைப்பட போகுது?
ஆமா. உண்மையிலே. ஆமா.
அதே மாதிரி ஒரு இருபது ப்ரொஃபைலுக்கு மேல நீங்க ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஃபீல்டுல உருவாகலாம்.
ஓகே.
அந்த இருபது ப்ரொஃபைலுமே நம்ம செய்ய முடியுமான்னு கேட்டா, நீங்க சுயமா பிசினஸ் ஆரம்பிச்சீங்கன்னா அந்த இருபது ப்ரொஃபைல் நீங்க செய்யலாம்.
கண்டிப்பா பண்ணலாம். ஆ.
இப்போ என்னைய எடுத்துக்கங்க, நான் ட்ரைனிங் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். எனக்கு சோசியல் மீடியா மார்க்கெட்டிங்கும் தெரியணும், எனக்கு இமெயில் மார்க்கெட்டிங்கும் தெரியணும், எனக்கு அஃபிலியேட் மார்க்கெட்டிங்கும் தெரியணும், கூகுள் லோக்கல் பிஸ்னஸ் எஸ்இஓவும் தெரிஞ்சிருக்கணும், அதே மாதிரி குளோபல் எஸ்இஓவும் தெரிஞ்சிருக்கணும், கண்டென்ட் கிரியேஷன் தெரிஞ்சிருக்கணும், இமேஜ் கிரியேஷன் தெரிஞ்சிருக்கணும், வீடியோ எடிட்டிங் தெரிஞ்சிருக்கணும், ஷார்ட் வீடியோஸ் கன்வெர்ட் பண்ண தெரிஞ்சிருக்கணும்.
ஆமா. தெரியணும். ஆமா. ஓகே சார். எல்லாமே தெரிஞ்சா தான் நம்ம. ம்.
அப்போ என் பிஸ்னஸை ப்ரொமோட் பண்றதுக்கு எனக்கு இதான் தெரிஞ்சிருக்கணும்.
Okay sir.
இப்போ நீங்க இன்னொருத்தனுக்கு வேலைக்கு போறீங்கன்னா அவன் என்ன எதிர்பார்க்குறானோ அதை நீங்க தெரிஞ்சுக்கணும். அதான் ஹைலைட்.
Okay, okay.
<laughs> கரெக்டுங்களா?
ஆ. இல்ல எனக்கு புரியுது. நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ நம்ம ரெண்டு மூணு ஆஃபீஸ் இன்டர்வியூ போகிறோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
ஒரு இதில் சப்போஸ் சில இதில் எஸ்எம்எம்க்கு தான் அவங்க ஒரு ஜாப் சொல்லியிருப்பாங்க. சில இதில் SEO கிடச்சிருக்கும்.
ம் ம்
இதில் எது ப்ரிஃபர் பண்ணுறதுன்னு கேட்குறேன் நான். அந்த மாதிரி கேட்குறேன்.
உங்க இன்ட்ரெஸ்ட் பொறுத்து தான். உங்களுக்கு எது ஈஸி?
இன்ட்ரெஸ்ட் எல்லாத்தையுமே ஆனால் எல்லாத்தையுமே ஆனால் என்ன பேர் சொல்கிறாங்கன்னா எஸ்எம்எம்க்கு வந்து க்ரோத் கிடையாது, ஒரே இதாக இதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் கேட்குறேன் நான்.
அதாவதுங்க, எனக்கு குரோத் இருக்கும் இல்லைங்கிறத பத்தி என்னால நம்ம கமெண்ட் பண்ண முடியாது.
Okay, okay.
புரியுதுங்களா? குரோத் இருக்குங்கிறதுனால போய் நான் ஒரு ப்ரொஃபஷனை எடுக்கிறதுங்கிறது வந்து, நீங்க என்னைக்கு வேணாலும் அந்த ப்ரொஃபஷனை விட்டு வெளில போவீங்கன்னு ஒரு அர்த்தம் இருக்கு.
ம். ம். அது உண்மைதான்.
உங்க ஸ்ட்ரென்த் என்ன?
ம். ம்.
உங்க நாலேஜ் வைஸ் பார்க்கும் பொழுது உங்க நாலேஜ் வைஸ் பார்க்கும்போது நீங்க ஒரு முயல்னு வச்சுக்கோங்க.
எதில் இன்ட்ரெஸ்ட் என்ன? ஆமாம். ம்.
உங்க ஸ்ட்ரென்த் வேகமா ஓடுறது, ஜம்ப் பண்ணி ஓடுறது தான் அப்படின்னா, நீங்க ஏன் மீனை பார்த்து கவலைப்படுறீங்க?
ம். ம். புரியுது, புரியுது.
மீன் அது திறமையை தண்ணிக்குள்ள காமிச்சிட்டு போகுது.
Okay sir. நம்ம வெளியில் என்ன ம்.
இப்போ சோசியல் மீடியால ஸ்கோப் இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒருத்தவங்க எஸ்இஓல மட்டும் ஸ்கோப் இருக்குன்னு எப்படி சொல்லுவாங்க?
ம்.
அதனால இதேங்க ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால, பதினஞ்சு வருஷம் கூட தேவையில்லைன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு SEO இண்டஸ்ட்ரிக்கு நான் போக ட்ரை பண்றேன். எனக்கு மாசம் ஆறாயிரம் ரூபாய் சம்பளம் தரேங்கிறாங்க.
ஆ, ஆறாயிரரூவா. ம்.
ஆறாயிரம் ரூபாய் நுங்கம்பாக்கம் அதே ஏரியால. சரிங்களா?
Okay, okay. ம்.
என்னடா ஆறாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்து வேலை வாங்குவாங்கன்னு பார்த்தோம்னா, அவங்க ஒரு இ காமர்ஸ் சைட்டை வச்சிருக்காங்க. அந்த சைட்ல கூடிய ப்ராடக்ட்லாம் நம்ம வித்து கொடுக்குறோமா.
ஓ, சேல் பண்ணி தரணும்.
இதுதான் ஆ இதுதான் அப்ப இருந்த SEO எக்ஸிக்யூட்டிவோட ஜாபா இருந்தது.
ம். ம்.
எனக்கு ரொம்ப ஷாக்கிங். இல்லைங்க எஸ்இஓன்னு இவ்வளோ கான்செப்ட்ஸ் இருக்கு, எப்படிங்க இப்படி சொல்றீங்க அப்படின்னா, அவங்க ஆறாயிரம் ரூபாய் தருவாங்களாம். நான் ஏற்கனவே ஒரு பிபிஓ கம்பெனியில் வேலை செஞ்சு மாசம் பத்தொன்பதாயிரம் இருபதாயிரம் வாங்கிட்டு இருக்கேன்.
ம்.
எனக்கு அது பேஷனேட்டுங்கிறதுனால நாங்கள் போறோம் அப்படின்னா ஐயாயிரம் ரூபாய் வாங்கிட்டு நான் என்னங்க பண்ண முடியும் அந்த இடத்துல?
ம். ஆமாம், ஒன்றும் பண்ண முடியாது.
எனக்கு இஎம்ஐ டியூவே ஆறாயிரத்தி நானூறுரூவா என்னமோ கட்டணும்.
ம்.
அப்புறம் சென்னையில் இப்படி வாழ்க்கையை ஓட்டுறது? அப்போ சரி, நமக்கு இந்த வேலைக்குள்ள போகணும்னு ஆசையா இருக்கு, பட் நம்ம அதுக்குள்ள போனோம்னா சம்பளம் கம்மியா வருதுன்ட்டு பல்ல கடிச்சிக்கிட்டே நைட் ஷிஃப்ட்ல வேலை செஞ்சேன்.
ம். ம்.
ஓ, நைட் ஷிஃப்ட். ஆ ஆ.
செஞ்சுட்டு நான் அவங்களுக்கு போய் வேலை செய்யாட்டி என்னடா அப்படின்ட்டு நான் பிளாகிங் ஆரம்பிச்சு, நானே பிளாக் எழுதி போஸ்ட் பண்ண ஆரம்பிச்சு ஆட்சென்ஸ்ல ரெவன்யூ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ம் ம் ம். ஆ, super super.
புரியுதுங்களா? அந்த ஆட்சென்ஸ் ரெவன்யூ ஒரு ஹண்ட்ரட் டாலர் தாண்டிடுச்சுன்னா அதுவே ஆறாயிரம் ரூபாய்க்கு மேலங்க.
ஆ ம் ஆமாம்.
அப்பதான் நான் யோசிச்சேன், நான் ஏன்டா இந்த ஸ்கில்ல படிச்சுட்டு போய் அவனுக்கு வேலை செய்யணும்?
ம் ம் நம்மளே பண்ணிக்கலாம்.
ஆ, அதெல்லாம் அனுபவ ரீதியா வர வேண்டியது.
ம். Okay okay okay.
இன்னமும் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, எந்த நிறுவனத்திலையும் நான் ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவா வேலை செஞ்சதே கிடையாது.
ம்
எனக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வேலை செய்யறதுக்கு அமையல. ஆனா நான் ட்ரெயினர் ஆனதுக்கு பிறகும் மோர் தென் தேர்ட்டி பிளஸ் டிஃப்ரெண்ட் பிஸ்னஸஸ்க்கு ஸ்ட்ராட்டஜி ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன்.
ஆமாம். ஆ. ஓ, சூப்பர்.
அதை வந்து என்னுடைய ஸ்டூடெண்ட் சைட்ல இருந்து இம்ப்ளிமெண்டேஷன் பண்ண வச்சிருக்கேன் நான். ரைட்.
ஓ, ஓகே சார், ஓகே.
ஒரு சில நிறைய பிராண்டுக்கு வந்து அவங்க வந்து அவங்க பிசினஸ் ஆர்கேஜி இருக்காங்க, கீ இருக்காங்க இல்லையா, அவங்களோட ஸ்ட்ராட்டஜி நான் தான் கிரியேட் பண்ணி கொடுத்தேன்.
ஆமாம் சார்.
அவங்களுடைய பிசினஸ் ஓனரை நான் தான் ட்ரெயின் பண்ணேன்.
ம்.
ரைட். அதே மாதிரி பொதினின்னு ஒரு கீ இருக்காங்க, அவங்களுடைய மேனேஜர் மேனேஜிங் டைரக்டர் ராஜசுதான்னு சொல்லி ஒருத்தவங்க இருக்காங்க.
ஓகே சார். ம் ம்.
அவங்களோட பிசினஸ் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு ஃபுல்லாக நான் தான் கைட் பண்ணேன்.
ஓகே சார். ம். இதை நம்ம ஒர்க் பண்ணிட்டு நம்ம சைடில் கூட நம்ம ஃப்ரீலான்சராக பண்ணலாமா சார்?
ரைட்டுங்க. உங்களுக்கு டைம் நிறையா இருந்ததுன்னா நீங்கள் பண்ணலாம், கண்டிப்பாக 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 பண்ணி பார்க்கலாம்.
பிஸ்னஸ் அப்ரோச் பண்ணி பார்க்கலாம் சைடில். ஓகே ஓகே.
இப்போ ஏன் வந்து இதெல்லாம் நான் உங்ககிட்ட எக்ஸ்பிரஸ் பண்ணுறேன் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இந்த நாலேஜை வச்சு தான் நான் அமேசானையும் ப்ரொமோட் பண்ண முடியும், ஃப்ளிப்கார்ட்டையும் ப்ரொமோட் பண்ண முடியும், அமுதுகுமாரையும் ப்ரொமோட் பண்ண முடியும்.
சரிங்க சார். ம் ம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போ நாலேஜ் is same இல்லைங்களா?
ஆமாம் சார், ஆமாம் sir.
அதுதான் நான் சொல்ல ட்ரை பண்ணுறேன். ஓகேவா?
Okay sir, okay sir.
Congratulations, வாழ்த்துக்கள், ஆல் the best.
Okay, thank you sir.
நன்றி.
Okay sir, thank you. Good night.